தென்காசி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவரிடம் திமுக ஒன்றிய செயலாளரும் வார்டு உறுப்பினருமான அழகு சுந்தரம் கமிஷன் கேட்டு வாக்குவாதம் செய்த வீடியோ வைரலாகி வருகிறது.
நீங்கள் வந்து க மூணு பர்சன்ட் கொடுத்துருன்னு சொல்லுங்க. ஆனால் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம், நான் கான்ட்ராக்ட் கரண்ட் வாங்கி கொடுத்தோம். அவர் சேர்மன் பதில் சொல்லட்டும் கவுன்சிலருக்கு முறைக்கு நீங்கள் சொல்லுங்க.
திமுகவைச் சேர்ந்த சேஸ் அப்துல்லா தென்காசி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவராகவும், துணைத் தலைவராக திமுகவைச் சேர்ந்த கனகராஜ் முத்துப்பாண்டியனும் உள்ளனர். துணைத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ள திமுக, அதிமுக உறுப்பினர்கள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை கூட்டத்தில் பங்கேற்பதில்லை என புறக்கணிப்பு செய்து வருகின்றனர். இந்நிலையில் சாலை பணிகள் மேற்கொண்டதற்காக கமிஷன் கேட்டு ஒன்றிய குழு தலைவரிடம் திமுக வார்டு உறுப்பினர் அழகு சுந்தரம் வாக்குவாதம் செய்துள்ளார். அந்த வீடியோ காட்சிகள் வேகமாக பரவி வருகிறது.
நீங்கள் வந்து க மூணு பர்சன்ட் கொடுத்துருன்னு சொல்லுங்க. ஆனால் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம், நான் கான்ட்ராக்ட் கரண்ட் வாங்கி கொடுத்தோம். அவர் சேர்மன் பதில் சொல்லட்டும்.
சேர்மன்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் கொடுத்தாச்சு, சேர்மன்ட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இப்போ இருபது நாள் ஆயிட்டான்.
கான்ட்ராக்டுக்காரர் யாரு?
எனக்கு வந்து தம்பி கொடுத்தாப்புல, எனக்கு வந்து தம்பி கொடுத்தாப்புல.
கான்ட்ராக்டுக்காரர் யாரு?
அது மாதிரி தம்பி கொடுப்பாங்க, அவங்க நினைச்சாங்க.
கான்ட்ராக்ட்காரர் நீங்கள் தானே மாமா விட்டுருப்பீங்க. கான்ட்ராக்ட்காரர் எங்கிட்ட கேட்க அண்ணாமலை வச்சுட்டு முழு அதிகாரம் உங்கள்கிட்ட தானே. கான்ட்ராக்ட்காரங்க ஏற்று டெண்டர் போட விட்டா டெண்டர் போட விட மாட்டேங்கியா.
அது அங்க பக்கத்துல இருக்கிறவன்ட்ட கேளுங்க.
நாங்கள் ஏற்று டெண்டர் போட்டால் டெண்டர் போட்டவொடனே ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணுவீங்க. டெண்டர் போட்டால் நீங்கள் தானே மாமா போட்டிருக்கு.
ஏம்மா, அது உங்களுக்குள்ளது உங்களுக்கு வந்துடும். அது வாங்கி தரக்கூடிய பொறுப்பு என் பொறுப்பு.
எவ்வளவு என்னது மாமா, என்னைக்கு ஆ நீங்கள் கட்சியில் தலையிடக்கூடாதுங்க.
புரியுதா? நான் அன்னைக்கு அதுதான் அன்னைக்கு போகலைன்னு சொன்னேன். நான் அவர்கிட்டே அதுதான் சொன்னேன், நான் வாங்கி கொடுத்துருவோம்.
அன்னைக்கு நீங்கள் பேசும்போது
இல்ல, உங்கள்ட்ட கடிச்சு
நான் கட்சி.
கட்சி தலையிடக்கூடாதுங்க.
கேட்கவும் அவங்க.
அன்னைக்கு நீங்கள் பேசும்போது மா எல்லாம் சொல்லி ரெண்டு பிரச்சனை அதெல்லாம் அதெல்லாம் நான் இந்த கட்சிக்கே வரலை. இது கவுன்சிலருங்க முறைக்கு வந்திருக்கு, கட்சிக்கே வரல. கவுன்சிலருங்க முறைக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.